வெற்றி.
ஜெயம் ஜெயம்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, காணிமடம் மந்திராலயத்துல யாரு என்ன நினைச்சு வேண்டுறாங்களோ அவங்களுக்கு அவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ குழந்தை வாக்கியம் அது 50,000 60,000 பேருக்கு மேல அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. அது போல நம்ம பேபி அம்மாவும் லட்சுமண பெருமாளும் சொன்னாங்க. இப்படி அந்த நந்தினியா நந்தினிக்கும் அந்த பையன் பேரு பரமசிவத்துக்கும் புத்திர பாக்கியம் இல்லை, 12 வருஷம் ஆச்சு. நீங்க சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லி பழம் கொடுத்தோம். ஞாபகம் பண்ணி சாமி திருவடியில வச்சு பழம் கொடுத்தோம். இன்னைக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான்.
ஆமா.
அதான் 4 நாள் ஆச்சு.
4 நாள்
பெரிய அற்புதம், பகவானுடைய கருணை. சொல்லுங்க.
விருதுநகர்ல இருந்து லட்சுமண பெருமாள் பேபி பேசுறோம். யோகிராம் சுரத்குமார். ஏதாவது பகவானை எப்ப நினைச்சாலும் என்ன வேண்டிக்கிட்டாலும் பொன்காமராஜரையும் பகவானையும் நினைச்சுக்கிட்டா நம்ம நினைச்சது பூரா நடக்கும். எங்க வீட்டுல வந்து வாடகைக்கு நாங்க விட்டுருக்கோம், வீடு விட்டுருக்கோம். சாமியார் வந்து பார்த்தாரு, வீட்டை பார்த்தாரு. யோகிராம் படம் போட்டு நல்லா ஜம்முன்னு வச்சிருக்கோம். அந்த வீட்டுல வந்து முதல்ல வந்து குடியேறாங்க. 12 வருஷமா பிள்ளை இல்லாம, ஏன்னா பிள்ளை இல்லாம இருந்ததுன்னா பொன் காமராஜர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி இந்த பிள்ளைக்கு பவரெல்லாம் இது பண்ணி விட்டு எல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு போன்னு சொல்லி ஒரு பழம் வாழைப்பழம் கொடுத்தாரு. என்ன இவர் போன உடனே மறு மாசமே மாசமாயிருச்சு. மாசமாயிருச்சு. இப்போ ஒரு 4-5 நாள் ஆகுது, குழந்தை பிறந்துருச்சு. ஆம்பளை பையன் பிறந்திருக்கான்.
சாமி கருணையால கிடைச்சது.
சாமி கருணையால எல்லாம் நல்லபடியா நல்லா இருக்காங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார்.
கருணை. எங்க பேபி அம்மாவும் நம்ம லட்சுமண பெருமாள் வீட்டில் இல்லம் மூலம் வாழ்த்து அந்த பொண்ணுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அது இப்போ இன்னைக்கு ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்கா. பெரிய கருணை. அதை கேட்ட உடனே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அந்த குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பற்றி சிறக்க அவர் பெரிய ஆளா வர பகவானுடைய திருவடியை வேண்டும். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.